இன்றைய மன்னா. உடன்படிக்கை வாழ்க்கையை அனுபவிப்பது. வேத வசனங்கள். ஆதியாகமம் ஆறு பதினெட்டு. ஆனாலும் உன்னுடனே என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன். நீயும் உன்னோடே கூட உன் குமாரரும் உன் மனைவியும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். இரண்டு கொரிந்தியர் ஒன்று இருபது. ஏனெனில் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எத்தனையோ அவை அனைத்திற்கும் அவரில் ஆம் இருக்கிறது. ஆகையால் நம்மூலம் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி அவர் மூலம் தேவனுக்குக் கூறும் ஆமெனும் இருக்கிறது. ஊழியத்தின் வார்த்தைகள். நமது கிறிஸ்தவ வாழ்க்கையும் சபை வாழ்க்கையும் முற்றிலும் உடன்படிக்கை வாழ்க்கையாக இருக்கிறது. நாம் உடன்படிக்கையின் கீழ் இருக்கிறோம். புதிய ஏற்பாட்டின் ஒவ்வொரு வசனத்திலும் தேவனின் வாக்குத்தத்தங்களை நாம் காண்கிறோம். நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஒரு வசனம் உள்ளது. நீங்கள் தேவனின் உடன்படிக்கையைப் பற்றிக் கொண்டால் உங்களுக்கு என்ன நடந்தாலும் நீங்கள் நம்பி வாழ்வதற்கு ஒரு ஜீவிக்கும் வாக்குத்தத்தமாக ஒரு வசனம் உள்ளது என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். தேவனின் உடன்படிக்கையின் கீழ் எப்படி வாழ வேண்டும் என்பதை நாம் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். நமது நம்பிக்கைகள், உணர்வுகள் மற்றும் சுற்றுச்சூழல்களின் மேகங்களால் நாம் அச்சுறுத்தப்படவோ அல்லது பயப்படவோ கூடாது. நாம் தேவனின் உடன்படிக்கையின் கீழ் இருக்கிறோம், முழுமையாக அவருடைய ஆசீர்வாதத்தின் கீழ் இருக்கிறோம். இனி கண்டனம் இல்லை, தீர்ப்பு இல்லை, சாபம் இல்லை. மரணம் ஒழிக்கப்பட்டது. உங்கள் வேலை அல்லது உங்கள் ஆரோக்கியத்தை இழக்க நேரிடும் என்று பயப்பட வேண்டாம். எந்த இருண்ட அல்லது எதிர்மறையான காரியத்தால் அச்சுறுத்தப்பட வேண்டாம். நாம் உடன்படிக்கை செய்யப்பட்ட மக்கள், ஒவ்வொரு சூழ்நிலையையும் சந்திப்பதற்கான வாக்குத்தத்தத்தின் வசனம் நம்மிடம் உள்ளது. நாம் உடன்படிக்கையின் கீழ் நிற்க வேண்டும். எந்த தோல்வி, பலவீனம், இருள் அல்லது எதிர்மறையான காரியத்தை நம்பக்கூடாது. நமது விதி இரத்தம் தெளிக்கப்பட்ட உடன்படிக்கையின் கீழ் உள்ளது. அல்லேலுயா. நாம் உடன்படிக்கை மக்கள். மேகமும் இல்லை, வெள்ளமும் இல்லை, ஜீவன் மட்டுமே. சாபம் இல்லை, ஆசீர்வாதம் மட்டுமே. ஆமென்.